ஆண்டி அவர் இல்லைன்னா அவ்வளோதான் ஆண்டி. நானு அவர் போய் சேர்றதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவேன் ஆண்டி.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. அவருக்கு வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கிடையாது. நான் தனியா தான் எங்க தாத்தா கிட்ட தான் வளர்ந்தேன். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா இருக்காரு ஹாஸ்பிட்டல்ல. ஸோ எனக்கு ஃபீல் பண்ணி கூட அழுக கூட முடியலங்க. ஏன்னா வந்து பெரிய வலி உள்ள இருக்கிறதுனால அழுக வெளியே வர மாட்டேங்குதுங்க.
உள்ளுக்குள்ள கதறிட்டு இருக்கேன், வெளியில அழுகக்கூடாது. ஏன்னா என்னுடைய அழுகையும் கண்ணீரும் நிறைய கிண்டல் அடிச்சிட்டாங்க.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் கேட்டா அவங்க யாருமே காசு இல்லைன்றாங்க.
நான் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
நான் உங்க அக்கௌண்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறேன். நீங்க எப்ப
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
நான் அப்பவே நினைச்சேன், வாயை திறக்கும் போதே நினைச்சேன், இது வந்து மாடர்ன் கிடையாது, இது வந்து எங்கேயோ வந்து பாத்தீங்கன்னா
எங்களுக்கு தெரியும், நீங்க ஃபர்ஸ்ட் காசு கொடுங்க. ஆ மாடனா இருந்தா என்ன, நீங்க காசு ஏமாத்திட்டு போவீங்க, நான் வாயை மூடிட்டு இருக்கிறோமா? மரியாதையா காசு கொடுத்துட்டு பேசுங்க.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, பம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.
நான் தேடி தேடி தான் அலைஞ்சிட்டேன்,
என் தேவதைய கண்டு பிடிச்சிட்டேன்.
நான் முழுசா என்னதான் கொடுத்துட்டேன், இப்போ உன்னை வாங்க போறேன், உன்னை வாங்க போறேன். பண்ணிட்டே இருப்பானுங்க. யாருக்கு பக்கத்து வீட்டு ஆண்டி ஃபோன் பண்றாங்க.
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
ஹலோ, ஆ சொல்லுங்க ஆண்டி.
ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க. ஆண்டியை தாண்டா கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது?
ஆண்டி அவர் இல்லைன்னா அவ்வளோதான் ஆண்டி. நானு அவர் போய் சேர்றதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவேன் ஆண்டி.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஆண்டி ஆண்டி எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? கொஞ்ச நேரம் அவரோட உயிரை கொஞ்சம் கையில பிடிச்சி வச்சுக்கிறீங்களா? என்கிட்ட கையில பத்து பைசா இல்ல ஆண்டி.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
அப்படியா? ஐயோ அவ்வளவு காசு இப்ப என்கிட்ட இல்லையே ஆண்டி. ப்ளீஸ் ஆண்டி, அவரை கொஞ்சம் பாத்துக்கோங்க ஆண்டி. எங்க தாத்தாவை அவர் இல்லைன்னா அவ்வளவுதான் ஆண்டி.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
ஐயோ அந்த கிழமை என்ன ஒரு லவ் கூட பண்ண விட மாட்டேறான் ஆண்டி. ஆண்டி அவர் கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் கிளம்பி வந்துடுறேன் ஆண்டி. ப்ளீஸ் ஆண்டி, ரெடி பண்ணிட்டு. ஆ okay aunty, thank you aunty.
ஏன் ஏட்டை அழுகுறீங்க?
ஹலோ, ஆ மச்சான், நான் மேத்தின் பேசுறேன்டா. ஏ உனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா? எனக்கு எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு பத்தாயிரம் வேணும்டா. எங்க எங்க தாத்தா ரொம்ப சீரியஸாக இருக்காரு ஹாஸ்பிட்டலில். ஆமா, இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்லைன்னா எங்க தாத்தாவோட உயிர் போயிடும்டா. அவரை காப்பாற்றணும்டா. ப்ளீஸ்டா மச்சான், எனக்கு ஹெல்ப் பண்றா. இல்லையா? மாசம் கடைசியா? டேய் பதினெட்டு தான் ஆகுது பதினெட்டு டேட்டு. வேடா, உங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கு அசிங்கமா இருக்குடா.
அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
நான் எப்படி காப்பாற்றுவேன் அவரை?
ஹலோ.
எனக்குன்னு யாருமே இல்லை.
ஹலோ, என்ன ஆச்சுங்க?
கூப்பிட்டீங்களா? என்னாச்சுன்னு சொன்னா இப்போ உங்களால எதுவும் பண்ண போறது கிடையாது. நீங்க எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க.
இல்ல சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
ஹெல்ப் பண்றீங்களா?
ம்.
இல்லைங்க, ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களை பார்த்து பாட்டெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. பார்க்க ரொம்ப அழகா இருந்தீங்கன்னு தான் நான் பாட்டு பாடினேன். ஆனா நான் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல கூட என்னால சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்க எங்க தாத்தா. அவன் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. அவருக்கு வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கிடையாது. நான் தனியா தான் எங்க தாத்தா கிட்ட தான் வளர்ந்தேன். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா இருக்காரு ஹாஸ்பிட்டல்ல. ஸோ எனக்கு ஃபீல் பண்ணி கூட அழுக கூட முடியலங்க. ஏன்னா வந்து பெரிய வலி உள்ள இருக்கிறதுனால அழுக வெளியே வர மாட்டேங்குதுங்க.
உள்ளுக்குள்ள கதறிட்டு இருக்கேன், வெளியில அழுகக்கூடாது. ஏன்னா என்னுடைய அழுகையும் கண்ணீரும் நிறைய கிண்டல் அடிச்சிட்டாங்க.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் கேட்டா அவங்க யாருமே காசு இல்லைன்றாங்க.
நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
நான் உங்க அக்கௌண்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறேன். நீங்க எப்ப
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
எங்க என்னங்க ஏதோ ஒரு பத்து ரூபா அக்கௌண்ட்ல ஷேர் பண்ற மாதிரி சொல்றீங்க. பத்தாயிரம் ரூபாங்க. நான் யாரு என்னன்னு முன்ன பின்ன கூட தெரியாது உங்களுக்கு. எப்படி என்ன நம்பி பத்தாயிரம் நீங்க கொடுப்பீங்க? அந்த பத்தாயிரத்து ஓடிட்டா என்ன பண்ணுவீங்க?
அதுதாங்க எப்ப தருவீங்கன்னு கேக்குறேன்.
எங்க அது இப்ப எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ஆகுங்க அது கொடுக்கணும்னா கூட. சரிங்களா?
ம்.
உண்மையா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. விடுங்க, நீங்க ஃப்ரீயா விடுங்க, பாத்துக்கலாம். இல்ல யாருன்னே தெரியல, கடவுள் மாதிரி வந்து பத்தாயிரம் தரேன்றீங்க. சந்தோஷமா தான் இருக்கு, அதை கேட்டு வாங்கிக்கணும்னு தோணுது. இருந்தாலும் ஒரு பக்கம் பயமா இருக்கு.
நான் கொடுக்குறேன், ரெண்டு நாளைக்கு அப்புறம் நீங்க கொடுத்துருங்க.
திருப்பி நம்ம
உங்க ஜிபே நம்பர் சொல்லுங்க.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
எப்படிங்க இவ்வளவு நம்பிக்கை என் மேல உங்களுக்கு? பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது.
இல்ல பார்க்க நல்ல பையன் மாதிரி.
இல்ல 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 நல்ல பையன் தாங்க. ஆக்சுவலா எங்க ஏரியால சொல்லுவாங்க நல்ல பையன் தான். ஆஹ் அதான் நீங்க ஒரு அழகான பொண்ணு வந்து சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் ஆமா நம்ம நல்ல பையன் தான் அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது. ஆஹ் பரவாயில்லைங்க. இருந்தாலும் வந்து இருந்தாலும் இப்ப என்னால சந்தோஷப்பட முடியலங்க.
இப்ப காசு வேணுமா வேணாமா?
எங்க தாத்தா அங்க சீரியஸா இருக்காரு. காசு ஆமா கொஞ்சம் வேணுங்க, கொஞ்சம் இந்தாங்க என் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
த்ரீ சிக்ஸ் த்ரீ இந்த நம்பர் தான்.
ம்.
பட் ஆனா ஒரு நிமிஷங்க, நீங்க போடுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் கொடுங்க. எந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு நீங்க பத்தாயிரம் தரேன் நீங்க ரிட்டர்ன் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க? எந்த கான்ஃபிடென்ட்ல கேட்குறீங்க?
நீங்க தான் ரெண்டு நாள்ல கொடுத்துறேன்னு சொன்னீங்க.
நான் கொடுத்துட்டேன்னு சொல்றேன், பட் இருந்தாலும் நான் யாருன்னு தெரியாது. தெரிஞ்சவனே இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கொடுக்கறதுக்கே யோசிக்கிறான். நான் தெரியாத ஒரு ஆள் எப்படி நீங்க கொடுக்குறீங்க இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா? எனக்கு தெரியல.
என் பக்கத்துல வந்து அழுவுறீங்கல்ல, அதனால.
அழுதுனாலயா? நீங்க ரொம்ப இன்னசென்ட் கேர்ளா இருக்கீங்க, இப்படிலாம் இருக்காதீங்க. ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய இது ஃப்ராடு பசங்களா இருக்கானுங்க, ஏமாத்திட்டு ஓடி போயிடுவானுங்க. இவ்வளவு இன்னசென்ட்டா இருக்காதீங்க, ஓகேவா? பார்க்க கியூட்டா வேற அழகா இருக்கீங்க.
காசுக்காக பேசுறீங்களா எப்படி?
ஹலோ, என்னங்க இப்படி காசுக்காக பேசுறேன்னு சொல்லிட்டு இப்படி ஹார்ட்டை உடைக்கிறீங்க? ஐயோ, ஏங்க ஆ
அப்படி கிடையாதுங்க, காசு தானே வேணும்னு சொன்னீங்க, எதுக்கு எக்ஸ்ட்ரா டைலாக்லாம் பேசுறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க, கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகி வந்தேன். ஓகே, அப்படியே பேசி அப்படியே போயிடலான்னு.
ப்ரிப்பேர் ஆகி வந்தீங்களா?
அப்படி இல்லைங்க, ஒரு ஏங்க என்னை குழப்பாதீங்க, கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க.
புரியலையே.
நான் வந்து எங்க தாத்தாக்கு உடம்பு சரியில்லைங்க, எங்க தாத்தா போயிடுவாருங்க. எனக்கு எங்க தாத்தா போயிட்டு ஆ அனுப்புங்க, அதுதான் என் நம்பரு, அனுப்பிடுங்க.
சரி, காசு அனுப்பவா வேணாம்?
நான் உடனே உங்களுக்கு பண்ணி விட்டுறேன். நம்பிக்கை இருக்குல்ல?
ம்,
நம்பிக்கை இருக்குல்ல என் மேல உங்களுக்கு?
அனுப்பிட்டேன் பாருங்க.
அனுப்பிட்டீங்களா? தனலட்சுமி, தனலட்சுமியா நீங்க?
ம்
மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. தனலட்சுமின்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருங்க. தயவுசெய்து
நீ இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு.
சீரியஸா சொல்றேன், இந்த காசு வச்சு எங்க தாத்தா உயிரை நான் காப்பாத்துறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் உயிர் கொடுக்குறேன், ஓகேவா?
ஆ புரியல.
இல்ல இல்ல, உயிர் கொடுக்குறேன்னா அது வந்து நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசுறேன் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
இல்ல, காசு மட்டும் ரெண்டு நாள்ல திரும்பி கொடுத்துட்டா போதும்.
அப்படிங்களா? சரி ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ, ஆ மச்சான், ஆ பார்ட்டி ஏதோ ரெடி பண்ணுன்னு சொல்லியிருந்தல, பாண்டிச்சேரி. ஆமா மச்சான், ஒரு டென் கே ரெடி பண்ணியிருக்கேன். நீ ஓகே சொன்னா நம்ம பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏய், எனக்கு ஃபாரின் சரக்கு தான் வேணும், ஓகேவா? ஆ சரி ஓகே மச்சான், ரெடி பண்ணி இதோ இமீடியட்டாக கிளம்பி வரேன். ஆ
என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தானே பத்தாயிரம் ரூபாய் வாங்குனீங்க, இப்ப பார்ட்டின்னு பேசிட்டு இருக்கீங்க.
hello, excuse me, who are you? யார் நீங்க?
நீங்க இப்பதானங்க மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காசுலாம் வாங்குனீங்க. இப்ப தாத்தாக்கு உடம்பு சரியில்லை என்னதானங்க சொன்னீங்க?
மகாலட்சுமியா? யார் மகாலட்சுமி இங்க? உங்களை நான் மகாலட்சுமி சொன்னா ஏங்க கண்ணு நல்லா தெரியும், ஓகேவா? மகாலட்சுமின்றது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், சரியா?
நீங்க இங்க பாருங்க, உங்களுக்கு தான் ஜிபேல காசு அனுப்பியிருக்கேன்.
ஆ பிளாட்ஃபார்ம்ல வந்து அங்க வடை கடை போட்டு இட்லி பொங்கல்லாம் விற்கிற மாதிரி இருந்தது.
பத்து
மகாலட்சுமியா நீங்க?
நம்பி அனுப்புனனே.
அசிங்கமா கேட்டு மரியாதை காசு கொடுங்க.
அசிங்கமா கேட்டுறீங்களா? ஹலோ, உங்களை மாதிரி பொண்ணுங்களா அசிங்கமா பேசினா நல்லா இருக்காதுங்க. கியூட்டா அழகா ரொமான்டிக்கா பேசினா நல்லா இருக்கும்.
அது நீங்க சொல்ல வேணாங்க, எங்களுக்கு தெரியும்.
நான் அப்பவே நினைச்சேன், வாயை திறக்கும் போது நினைச்சேன், இது வந்து மாடர்ன் கிடையாது, இது வந்து எங்கேயோ வந்து பாத்தீங்கன்னா
நீங்க ஃபர்ஸ்ட் காசு கொடுங்க. ஆ மாடனா இருந்தா என்ன, நீங்க காசு ஏமாத்திட்டு போவீங்க, நான் வாயை மூடிட்டு இருக்கிறோமா? மரியாதையா காசு கொடுத்துட்டு பேசுங்க.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவீங்க? Only incoming, no outgoing. Okay, go go, கிளம்புங்க.
இது
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு புரியாத இங்கிலீஷ்ல பேசுவேன், அப்புறம் நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, போங்க.
பேசுங்க, என்ன இங்கிலீஷ்ல தான் பேசுறீங்க நானும் பாக்குறேன், பேசுங்க.
What are you doing insane nonsense bloody idiot?
என்னது
What are you doing insane nonsense bloody idiot?
என்னது
சும்மா வந்து என்கிட்ட வந்து தொலை தொலை பண்ண.
இந்த நாலு வார்த்தை மட்டும் தான் ஸ்கூல்ல கத்து வச்சுட்டு வந்திருக்கீங்களா? காசை கொடுத்துட்டு பேசுங்க.
இப்போ எதுக்கு இப்போ நெய் நெய்ன்னு கத்துறீங்க, பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? ச்சே, நம்மளுக்குலாம் இந்த மாதிரி கிளம்புங்க, பார்த்து போங்க.
ஹலோ ஹலோ காசு கொடுங்க, காசு கொடுங்க.
இருங்க இருங்க, என்ன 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 இப்போ எதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? உட்காருங்க உட்காருங்க. இல்ல
என்னங்க உட்கார்றது? எவ்வளவு வாட்டிங்க உட்கார்ந்து பேசுறது உங்ககிட்ட? லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. என் காசு கொடுங்க.
ஹலோ, நீங்க எப்படிங்க காசு சென்ட் பண்ணீங்க?
ஐயோ கடவுளே, என்னங்க திரும்ப அதே இடத்துக்கே வந்து நிக்கிறீங்க நீங்க?
இல்ல இப்ப எதுக்கு நீங்க எனக்கு காசு கொடுத்தீங்க? எனக்கு தெரியல, எதுக்கு காசு கொடுத்தீங்க? இல்ல நான் யாருன்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு?
நீங்க இங்க வந்து உட்காந்தீங்களா?
நான் யாருன்னு தெரியுமா? எதுக்கு என்னை நம்பி எப்படி நீங்க கொடுக்கலாம் நீங்க என்கிட்ட காசு? சொல்லுங்க. இப்ப எதுக்கு கண் கலங்குது உங்களுக்கு? தயவுசெய்து அழுவாதீங்க.
தெரியாம பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என் காசு கொடுங்க ப்ளீஸ்.
நீங்க அழுவாதீங்க ஃபர்ஸ்ட்.
ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, எங்க அம்மா திட்டுவாங்க ப்ரோ.
அழுதீங்கன்னா நான் கால் பண்ணி கொடுங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா காசு கொடுத்துருக்காங்க ப்ரோ, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும் ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க?
அப்புறம் எப்படி நீங்க அவ்வளவு தைரியமா நீங்க எனக்கு சென்ட் பண்ணலாம்? ஓகேவா? எனக்கு நீங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, நீங்க சென்ட் பண்ணதுமே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மைண்ட் மாறிடுச்சு. இப்போ எங்க தாத்தா உயிர் போனாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ சரக்கு அடிக்க போகணும்.
மச்சி, ஓபன் the பாட்டில்.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கீங்க, நான் இதை இமீடியட்டா கொடுத்துட்றேன்.
ஆ
இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது, ஓகேவா?
ப்ரோ அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், நீங்க காசு கொடுங்க ப்ரோ.
சரி, ஒன்றும் இல்லை, இங்கே சும்மா ஜஸ்ட் ஒரு prank தான், ஒன்றும் இல்லை. அழுகாதீங்க. ஃபர்ஸ்ட் அழுகிறது எனக்கு பாட்டுங்க, கண்ணு தொடங்க முதல்ல. சும்மா ஒரு சின்ன prank தான் இது, ஓகேவா? நான் இவ்வளோ இந்த அளவுக்கு இன்னசென்ட்டாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் இப்படிலாம் இருக்காதீங்க, சரியா? ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, பத்தாயிரம் ரூபா. அங்கே கேமரா வச்சிருக்கோம், சரிங்களா? விஜய் Mathwin YouTube channel இது. அங்கே அங்கே இருக்கு, ஸ்ட்ரைட்டாக பாருங்க.
ப்ரோ எங்க கேமரா இருக்குன்னு எனக்கு தெரியல, காசு மட்டும் அனுப்பிவிடுங்க bro please.
ப்ரோ அதுதாங்க உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேன்னு ஜூம் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏங்க ரொம்ப இன்னசென்ட்டா இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி பொண்ணுங்களாம் பாவங்க, யாருமே தெரியாத நான் பக்கத்துல உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பர்ஃபார்ம் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் இமீடியட்டா தூக்கி ஜிபே பண்றாங்க. தயவு செய்து இப்படிலாம் இருக்காதீங்க. என்ன மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்க, ஏமாத்திட்டு ஓடி போயிடுவாங்க, ஓகேவா?
Vj Mathwin YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, அப்படின்னு நான் பத்தாயிரம் வச்சு அப்படியே கிளம்புறேன்.
ப்ரோ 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 காசு கொடுங்க ப்ரோ.
சரி, ஓகே ஓகே, அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன், உட்காருங்க. வந்துருச்சா?
ஆ வந்துடுச்சு.
ஓகே, இனிமே இது மாதிரி யார்ட்டும் ஏமாந்துடாதீங்க, ஓகேவா? சும்மா சில் தான், கண்ணு தொடங்க. மட்டுமா?
ம்.